இந்த வாரத்தின் குறள் நாதம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஆ, ஆ. உலகத்திலேயே ரொம்ப சுலபமான வேலை அடுத்தவங்களை விமர்சனம் பண்றது. ரொம்ப கஷ்டமான வேலை அடுத்தவங்களை மன்னிக்கிறது. விமர்சனம் செய்யறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் கடவுள். அதனாலதான் நாம கடவுளே என்ன மன்னிச்சிடு, கர்த்தரே என்ன மன்னிச்சிடுன்னு வேண்டுறோம். சோ மன்னிக்கும் கடவுளா ஒவ்வொரு மனுஷனும் மாறணுங்கிறது Valluvar ஓட ஆசை. இந்த பூமி மாதாவை வெட்டி வெட்டி தங்கமும் நிலக்கரியும் எடுக்கிறோம், தோண்டி தோண்டி வீடு கட்டுறோம். அந்த வலியெல்லாம் அவ பொறுத்துக்கிட்டு நம்மளை மன்னிக்கலையா? அதுபோல நாமும் பகைவரை மன்னிக்கும் பண்ப பண்ப வளர்த்துப்போம். தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. ஆ, ஆ. உலக